என்னம்மா இது? போன பரீட்சையில ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் எழுபது எண்பதுன்னு வாங்கியிருந்த, இப்ப மொத்தத்தையும் கூட்டினா எழுபது கூட வரல.
என்னால அவ்வளவுதான் வாங்க முடியும்.
அப்பா கிட்ட பேசுற பேச்சா இது?
இஷ்டம் இருந்தா படிக்க வைங்க, இல்லைன்னா படிப்பை நிறுத்திடலாம்.
என்னாச்சு உனக்கு?
நல்ல மார்க் வாங்கினாதான் சோறுன்னா எனக்கு சோறு வேண்டாம். இப்படி எல்லாம் பேசினா நான் அப்பா இல்லைன்னா எனக்கு அப்பாவும் வேண்டாம். வீட்டை விட்டு வெளியே போட்டின்னு சொன்னா எனக்கு வீடும் வேண்டாம்.
ராஜா, என்னம்மா சொல்றா இவ?
அண்ணா, உனக்காச்சு உன் பொண்ணுக்காச்சு. வர வர அவ பிடிவாதம் சகிக்கல.
சோறு வேண்டாம், அப்பா வேண்டாம், வீடு வேண்டாம், வேற என்னதான் வேணுங்கிற நீ?
எனக்கு பாட்டு தான் வேணும், நான் கத்துக்கணும்.
பாட்டா? அம்மா இல்லைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்து பிடிவாதம் ஜாஸ்தியா போச்சு உனக்கு.
நான் பாட்டு கத்துக்கணும்.
அதெல்லாம் முடியாது.
முடியாதுன்னா நான் ஃபேன் மேல ஏறி உட்காந்துக்குவேன்.
அதுக்கு முடியாதுன்னா?
கிணத்துக்குள்ள இறங்கி கடைசி படியில உட்காந்துக்குவேன். வரவே மாட்டேன்.
அதுக்கு முடியாதுன்னா
குதிச்சிடுவேன்.
ஐயோ, அப்பாவும் பொண்ணும் பேசுகிறது கொஞ்சமும் நல்லா இல்ல. பாட்டு தானே கத்துக்கினாங்கறா, சரின்னு சொல்லி தொலையண்ணா.
சரி, பாட்டு சொல்லி கொடுக்க ஏற்பாடு பண்றேன்.
சத்தியமா?
சத்தியமா.
அப்போ இந்த மார்க் ஷீட்ல கையெழுத்து போடுங்க.
இது என்ன?
இதுதான் அசல், எல்லாம் எழுபதுக்கு மேலே.
அப்ப இது
அது டூப்ளிகேட், மேட் இன் ஜலந்தர்.
நேத்துக்கு வீட்டுக்கு போறப்பதான் சொல்லிட்டு போனேன், அதுக்குள்ள ஸ்டேட்மெண்ட் ரெடியா? சம்பளம் வாங்குறதே ஆபீஸ்க்கு வந்துட்டு போறதுக்கு தான். வேலையெல்லாம் ஓவர் டைம்ல தான் செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிற இந்த காலத்துல நீ எப்படிப்பா தப்பி பிறந்துட்ட?
சார், செய்ய வேண்டிய வேலையை வேலை நேரத்துக்குள்ள முடிக்க வந்தா சாமர்த்தியசாலி, அதையே ஓவர் டைம் எடுத்து முடிக்கிறவன் திறமை இல்லாதவன் அப்படின்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார் சார்.
நீ ரொம்ப மோசம்பா.
ஏன் சார்?
அப்பப்ப உடம்ப சிலுக்க வச்சிடுற.
நாளைக்கு மூன்றரை மணிக்கு ஸ்டேடியத்துல ஃபுட்பால் மேட்ச். ஆறு பேருக்கு டிக்கெட் ரிசர்வ் பண்ணிருக்கேன். தார தப்பட்டியோட போய் தூள் கிளப்பிடணும். நுங்கம்பாக்கம் பேரையே நில நிறுத்திடணும்.
நாளைக்கு ஆபீஸ் இருக்குடா. டேய்,
அறிவு கட்டவனே, ஆபீஸ் முக்கியமா ஃபுட்பால் மேட்ச் முக்கியமா?
ஆமாடா, உனக்கு என்னடா பாட்டனோட பூர்வீக சொத்து இருக்கு. ஏழு தலைமுறைக்கு நீ தின்னாலே காணோம். பேசுற நமக்கு சொல்லு.
அதானே நம்ம மேனேஜர் பர்மிஷன் வாங்கறதுக்குள்ள தாவு திந்து போயிடுமே.
ஐடியா, ஒரு மூணு மணி சுமாருக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னு எல்லார் ஆபீஸ்க்கும் நானே போன் பண்ண.
டேய், எங்க தாத்தா ஏற்கனவே இழுபறி கேசுரா.
சரி, அவரையே சீரியஸ் ஆக்கிடுறேன்.
டேய், எனக்கு ஒரு சித்தப்பாடா, அவர் இருந்தும் பிரயோஜனம் இல்ல.
சரி, அவ்வளவுதானே, ஆளையே தீர்த்துடுறேன்.
எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி தான், வேற யாரும் இல்ல.
அவ யாரோடய ஓடி போயிட்டான்னு சொல்லுவேன்.
அடி பல்ல உடைப்ப ராஸ்கல்.
டேய், நேத்துக்கு தான் எங்க அம்மா பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தாங்கடா, மண்டையில வேற அடிடா.
ஓகே, உங்க அம்மாவுக்கு மண்டையில அடி. நாளைக்கு எல்லார் ஆபீஸ்க்கும் கரெக்டா மூணு மணிக்கு போன் வரும்.
கரெக்டா எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கடா, அப்புறம் மாத்தி கீத்து சொல்லிட போற.
Very good Chandran.
Thank you sir.
நான் சொந்த விஷயமா வெளியே போகணும். லாயர் வருவாரு, கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் விஷயமா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாரு, வாங்கி வச்சுக்கோ.
எட்டு மணிக்கு வருவா சார்?
நாலு நாலரை மணிக்கு வருவார்.
நாலு நாலரைக்கா?
ஆமா.
சரி.
Sir telephone sir, telephone sir.
அடிக்கட்டுமேப்பா. என்னப்பா? Hello, Sriramachandramurthy here. ஆஹா, ஐயோ அப்படியா?
யாருக்காவது சீரியஸா இருக்கா சார்?
அத நான் பாத்துக்கிறேன். எஸ், சந்திரன் அனுப்புறேன். ஓகே.
என்ன இருந்தாலும் தைரியமா சொல்லுங்க சார்.
ஒண்ணும் இல்லப்பா, நம்ம மண்ணடி கோடவுன்ல ஏற்றுமதிக்காக வச்சிருந்த சரக்கெல்லாம் போன வாரம் மழையில டேமேஜ் ஆயிடுச்சான். நீ என்ன பண்ற, லாயர் வர்றதுக்குள்ள மண்ணடிக்கு போய் அதை அட்டன் பண்ணு.
Mannadi Mannadi sir telephone sir, telephone.
Mannadi Hello, Sriramachandramurthy here. அப்படியா? அடடடடா, அனுப்பி வைக்கிறேன்.
மறுபடியும் டேமேஜ் சார்?
இல்லப்பா, பாவம் உங்க அம்மா பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்களாம், மண்டையில பலத்த காயமா. உன் ஃப்ரெண்டு போன் பண்ணா நீ உடனே புறப்படு.
அம்மாவா? அம்மா நான் சொன்னா சார், எனக்கு தலையெல்லாம் சுத்துது சார்.
அம்மான்னு தான் சொன்னா.
குழப்பிட்டா சார். இப்படி ஒரு அதிர்ச்சி கொடுத்தேன்னு குழப்பிட்டா சார். நான் படிச்சு படிச்சு சொன்னேன் சார் எங்க அம்மா கிட்ட, வயசான காலத்துல பாத்ரூம் பக்கம் போகாதே பாசி இருக்குன்னு படிச்சு படிச்சு சொன்னேன் சார். சார் இத்தனை வயசுக்கு மேல எங்க அம்மா வழுக்கி விழுந்துட்டாங்களே சார். சார் எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அம்மா சார். ஐயோ அம்மா.
அழாதப்பா, கம்போஸ் your self. நீயே தளர்ந்துட்டா எப்படி? உடனே புறப்படு. உங்க அம்மா வேற ஹார்ட் பேஷண்டாமே.
ஹார்ட் பேஷண்டா?
ஆ ஆ,
அது வேற சொன்னானா? அம்மா நீ மண்டைய போட்டுட்டு என் மண்டை ரெடிய தூக்கி போட்டுட்டு நீ போயிட்டேன்னா நான் என்னம்மா பண்ணுவேன்?
சும்மா இருப்பா, அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது. நானே என் கார்ல உங்க வீட்டுல போய் டிராப் பண்றேன்.
வேண்டாம் சார், நான் டாக்ஸி கிசி பிடிச்சிட்டு போறேன். எங்க அம்மாவாக வேண்டிக்கங்க, அது போதும். வரேன் சார். சார் அந்த ஒக்கே வர வரேன்.
அவனை தூக்கி உடப்புல போடு, நீ போப்பா.
சரி சார். அந்த மண்ணடி கவுடு.
மண்ணடி பின்னாடி, முன்னாடி அம்மா தான். நீ போ.
ஆ சரி சார்.
இந்தப்பா, இத செலவுக்கு வச்சுக்க.
வேண்டாம் சார்,
நான் உங்க அப்பா மாதிரிப்பா.
அது வேணும்னா இருக்கட்டும், இது வேண்டாம் சார்.
நான் சொன்ன கேளு.
சரி,
என்ன தேடுற?
உங்க காலை தேடுறேன் சார்.
இந்தா இதே காலம் நினைச்சுக்கோ. நல்லா இரு, நல்லா இரு. என்னப்பா முருகா, ஏன் நல்லவங்களையே சோதிக்கிற? அவன் உண்மையான நாணயமான பையன். அவன் மனசுக்கு ஏதாவது நீ கஷ்டம் கொடுத்த திருத்தணிக்கு வந்து உன்னை திட்டுவேன். ஜாக்கிரதை.
சலாம் அலைக்கும் சார்.
வணக்கம் சார்.
கம்மியர்.
இதோ வந்துட்டேன் சார். சார், பேங்க்ல ஓவர் டிராஃப்ட் அக்செப்ட் பண்ணி லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. மண்ணடி கொண்டு வந்து நம்ம காரணம் கூட நஷ்டம் இல்லை சார். எல்லாம் இன்சூரன்ஸ்ல கவர் ஆகிடும். வக்கீல் கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் டயல வச்சிருக்கேன். அப்புறம்
அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
ஏன் அம்மாவுக்கா சார்?
ஆமா, உனக்கு இருக்கிற ஒரே அம்மா.
தலையில அடி, ஆனா பயப்படும்படியா ஒண்ணும் இல்லை சார்.
எந்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனேன்?
டாக்டர் உதயமூர்த்தி.
ஓஹோ, அந்த அமெரிக்கா டாக்டரா?
இல்ல, இவர் அமைஞ்சுக்கிற டாக்டர்.
அவர் டெலிபோன் நம்பர் என்ன? நான் போன் பண்ணி பேசணும்.
அவர் டெலிஃபோன் இல்லை சார்.
டெலிபோனே கிடையாதா? அவர் என்ன அம்ஜிக்கிற டாக்டரா அம்ஜி டாக்டரா? சொல்லு மேன், டாக்டரா கம்பவுண்டரா?
கம்பவுண்டர் படிச்சு டாக்டர் ஆயிட்டாங்க சார்.
ஐ சி. ஐசிஎஃப் டீமுக்கு அகைன்ஸ்டா பெனால்டி கொடுத்த அந்த ரெஃபரி என்ன பண்ணலாம்னு நினைக்கிற? கட்டி வச்சு உடைக்க வேண்டாம் அவனே.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியல sir. Sir
You bloody liar, cheat four twenty. உங்க அம்மா பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்கன்னு போய் சொல்லி நாடகம் நடத்திட்டு ஃபுட்பால் மேட்ச் பார்க்க போயிருக்கடி.
ஃபுட்பால் மேட்சா? நானா சார்? சார், அந்த ஃபுட்பால் காலால உடைச்சு உடைச்சு ஆடுறாங்க அதானே சார்? சார், அம்மா கீழே விழுந்து அடிபட்டு கிடக்கும் போது யாராவது ஃபுட்பால் மேட்ச் போவாங்களா சார்? சார் சார் sir
கொன்னுடுவேன். போய் சொல்றேன். அப்பா மாதிரி அப்பா மாதிரின்னு சொல்லி டூப்பா விடுற.
Yes sir, no sir.
என்ன man yes sir no sir?
அப்பா மாதிரியும் சொன்னது எஸ் சார், டூப்புன்னு சொன்னது நோ சார்.
என் கண்ணால உன்னை நான் பார்த்தேன்.
என்ன சார்?
எஸ், எல்லியஸ் ரோடு பேண்டுக்கார மாதிரி வாயில எதையோ வச்சு ஊதுற, கேலரியில இருக்கிற பசங்க எல்லாம் கூத்தாடுறானுங்க. இங்க இருந்து சிகரெட் எடுத்த இப்படி கையில வச்சேன், இப்படி அடிச்ச உடனே அது போய் வாயில உட்கார்ந்தது. இங்க தீப்பெட்டி, இங்க குச்சி, அப்படி இப்படின்னு என்னமோ பண்ண. அதுக்கப்புறம் சிகரெட் குப்பு குப்புன்னு பத்துச்சு. அங்கேயே வந்து உன்னை நான் பலி போட்டிருப்பேன். குப்பு குப்பு இடத்துக்கெல்லாம் வந்தா மரியாதை கம்மி ஆயிடுமேன்னு விட்டுட்டேன். உன்னுடைய சர்க்கஸ் thillu mullu எல்லாம் எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இந்த ஆபீஸ்ல இருந்து உன்னை டிஸ்மிஸ் பண்ணிருக்கேன். Get out, get out of my sight.
Okay sir, I will get out sir. ஆனா ஒண்ணு சார், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மே. என்ன யார் சார் அது? கிரேக் மீது அரிஸ்டாட்டில் சொல்லிருக்காங்க சார்.
அரிஸ்டாட்டில் பேரை சொன்னி நான் அடிச்சு கொன்னுடுவேன். நேத்து ஃபுட்பால் மேட்சுக்கு போனது உண்மையா இல்லையா சொல்லு மேன்.
அதான் சார் யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன சொல்றது, எப்படி சொல்றதுன்னு.
மீசை வச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வேஷம், மீசை இல்லாத மாதிரி ஒரு வேஷம், ரெட்டை வேஷம்.
ஆ, நேற்று நீங்க என்ன பார்க்கும்போது கலர் கலரா பேண்ட் சட்டை போட்டுருந்தானே சார்?
Yes yes.
இப்ப புரியுது சார்.
என்ன மேன் புரியுது?
தலை பொசு பொசுன்னு குருவி கூடு மாதிரி இருந்ததா? வாயில சிகரெட் இருந்ததா?
அந்த கன்றாவிதான் எரிஞ்சுக்கிட்டே இருந்ததே, எல்லாத்தையும் கண்ணால பார்த்தனே.
இவ்வளவும் பாத்தீங்களே சார். மூக்குக்கு கீழே மீசை இருந்ததா? நீங்க பாத்தீங்களா? மீசை இருந்ததா சார்? நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. அதை பார்க்காம விட்டீங்களே சார். மீசை இருந்திருக்கா? இருந்திருக்கவே இருந்திருக்கா. ஏன்னா நேத்து நீங்க பார்த்தது என் தம்பி இந்திரன், ஐயம்பேட்டை அறுவடை நம்பி கலிய பெருமாள் இந்திரன். இவன் ஐயம்பேட்டை அறுவடை நம்பி கலிய பெருமாள் சந்திரன். அவனுக்கு மீசை இல்ல, இவனுக்கு மீசை இருக்கு. பாருங்க,
சந்திரன் இந்திரன், என்னப்பா சொல்ற நீ?
ரெட்டை பிறவிகள். ஒரு மணி நேரம் அப்படி இப்படி முன்னாலே பின்னாலே எல்லாரும் சார், எல்லாரும் எல்லாரும் அப்படியே குழம்பி போயிடுவாங்க சார். நான் மாட்டிக்குவேன் சார். எங்க அப்பா சொல்லுவார் சார், உலகத்தை எது வேணாலும் பொறுத்துக்கோ, அதை பொய்யான குற்றச்சாட்டை மட்டும் பொறுத்துக்கிட்டு உயிரோட வாழாதேன்னு. அன்னைக்கு அந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அந்த சீதையை சந்தேகிச்சார். இன்னைக்கு இந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி இந்த சந்திரனை சந்தேகிச்சுட்டார் சார். இப்பவே இங்க நெருப்ப விட்டுங்க சார், நான் அக்னிபிரவேசம் பண்ணி நான் பத்திரிகை நிரூபிச்சு காட்டுறேன்.
நிஜமாவே அவன் உன் தம்பி தானா?
ஹை ஹை முருகா, நீங்க நிஜமாவே கேட்கறதுலயே இன்னும் என்ன நம்பலே நல்லா தெரியுது சார். இதுக்கு மேலும் நான் இந்த உலகத்துல உயிரோட வாழணுமா சார்? வேண்டாம் சார், வேண்டாம் சார். நான் வரேன் சார், நான் வரேன் சார். கேஷ் பாக்ஸ்க்கு மேனேஜர் கிட்ட இருக்கு, ஃபைல் எல்லாம் அப்பா கிட்ட கொடுத்துட்றேன். என் சம்பளத்துல ஏதாவது பாக்கி இருந்தா ஏதாவது அநாத ஆசிரமத்தை தானம் பண்ணிடுங்க சார். சார், நாளைக்கு மார்னிங் பேப்பர்ல கடல்ல மூழ்கி ஒரு வாலிப மரணம்னு வரும் சார். அந்த வாலிப நானா தான் சார் இருப்பேன். நான் வரேன் சார், நான் வரேன்.
கூப்பிட்டீங்களா சார்?
நில்லுப்பா, ஏதோ தெரியாத்தனமா நடந்து போச்சு. வயசாயிட்டாலே ஒண்ணு கொண்டு போட்டு குழப்பி தலைய பிச்சுக்க வேண்டியதா இருக்கு. நீ சின்னவன், உன் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டா அசிங்கமா இருக்கும். ஆ, இதையேதான் இதையே காலா நினைச்சு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா, என்ன மன்னிச்சிடு.
நான் சீட்டு போட்டா சார்?
வீட்டுக்கு போப்பா. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, ஹரிச்சந்திரனையே சந்தேகப்பட்டுட்டியடா அறிவு கெட்டவனே. முருகா, என்ன மாதிரி வயசான கிழவங்க கிட்ட இருந்து இந்த நாட்டை காப்பாத்துப்பா.